உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
பொன்னி பொன்னி, வீட்ல இருக்கியா புள்ள?
ஆ, வா மருதாணி, வீட்ல தான் இருக்கேன்.
இந்த புள்ள தேங்காய் சட்னி அரைக்க உனக்கு உபயோகமா இருக்கும்.
ரொம்ப நன்றி புள்ள. புதினா சட்னி பண்ணணும்னு நினைச்சேன், நீயே தேங்காய்களை கொண்டு வந்திருக்க.
சரி சரி, எங்க ராசுவ காணோம்? விளையாட போயிட்டானா என்ன?
ஆமா மருதாணி, இப்பெல்லாம் சத்த நேரம் வீட்ல இருக்கிறதே இல்ல. விளையாட்டு விளையாட்டுன்னு இருக்கான். படிப்புல கவனம் செலுத்துறது குறைஞ்சு போச்சு. நானும் அவனை கண்டிச்சுட்டே தான் இருக்கேன்.
சரி சரி, பொறுமையா எடுத்து சொல்லு, சின்ன புள்ள தானே, போக போக புரிஞ்சுப்பான்.
சரி மருதாணி, முதல்ல இந்த சுக்குமல்லி காஃபிய குடி, உனக்கு எதமா இருக்கும்.
அடடா, நல்ல நேரத்துக்கு நீ எனக்கு சுக்குமல்லி காப்பி போட்டு கொடுத்த. ஒரு 4-5 நாளா மூக்கடைப்பு தலைவலின்னு, இப்ப இத குடிச்சா சரியாயிடும்.
சரி குடிச்சு பாரு. நாட்டு சக்கரை இன்னும் கொஞ்சம் போடவா? இனிப்பு போதுமான்னு பாரு மருதாணி.
இனிப்பு எல்லாம் சரியாதான் இருக்கு.
அதெல்லாம் சரி, சிட்டு வீட்டு விசேஷத்துக்கு நீ போயிருந்தியா?
ஆ, நான் போயிட்டு வந்தேன் புள்ள. ஆமா, நீ ஏன் வரல?
அன்னைக்கு இன்னும் பார்த்து ஒரு முக்கியமான வேலை. என் தங்கச்சி செவந்திய பார்க்க ஊருக்கு போக வேண்டியிருந்தது.
அப்படியா? ஆமா, சிவந்தி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா புள்ள. செவந்தி இப்போ சுயமா தொழில் தொடங்கியிருக்கா.
ஓஹோ, அப்படியா? என்ன வேலை புள்ள ஆரம்பிச்சிருக்காங்க?
இனிப்பகம் ஒண்ணு ஆரம்பிச்சு அவங்களே தயாரிச்சு நேரடியா விக்கிறாங்க.
பரவாயில்லையே, நல்ல விஷயமா இருக்கே. இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கும் இதோட மவுசு குறையாது. வீட்டு விசேஷங்க, பண்டிகை, விழாக்கள்னு இதோட விற்பனை வாய்ப்புகள் எப்பவும் நல்லபடியா இருந்துட்டே இருக்கும்.
ஆமா மருதாணி, செவ்வந்திக்கு உணவுப் பொருட்கள் மேல ஒரு தனி கவனம் செலுத்தி அது மூலமா ஒரு 4 காசு எடுக்கணுங்கிறது எப்பவுமே அவ எண்ணமா இருக்கும்.
பரவாயில்லையே, இது போல நிறைய விஷயங்களை செவ்வந்தி தெரிஞ்சு வச்சிருக்கே புள்ள.
அதுக்கு காரணம் நம்ம சமுதாய கூடத்துல நடக்கிற கூட்டங்கள்ல கலந்துகிட்டு அங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி செயல்படுறா.
அப்படியா? அப்ப நாமளும் அங்கன போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சரி புள்ள, வா போய் விவரத்தை தெரிஞ்சுப்போம். அது நம்ம வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா அமையும்.
சரி பொன்னி, சீக்கிரமா ரெடியாகி வீட்டை பூட்டிக்கிட்டு கிளம்பு.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் உடல் ஆரோக்கியத்தில் நல நுண்ணுயிரிகளின் பங்கு குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் Dr.P.கீதா அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
நமது உடல் ஆரோக்கியத்துக்கு குடலோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம குடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உட்கொள்கிற எந்த உணவுமே சீராக செரிமானம் ஆகும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீரற்ற உணவு முறை, மன அழுத்தம், குறைவான தூக்கம், பதப்படுத்தப்பட்ட உணவு, ப்ராசஸ்டு ஃபுட் மற்றும் அதிக சர்க்கரை கொண்ட உணவுகளையே நம்ம சாப்பிட்றோம். அதனால நம்ம குடலில் இருக்க நுண்ணுயிர் எல்லாமே அதிகமாக சேதமடையுது. தற்போது குடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் மக்களிடத்துல அதிகமாக விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நம்ம உடல்ல ரெண்டு வகையான பாக்டீரியாக்கள் இருக்கு. அதுல ஒன்று நன்மை செய்யும் பாக்டீரியா, மற்றொன்று உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியா. நம்ம உடல் ஆரோக்கியமா செயல்படுறதுக்கு நம்ம குடல்ல நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் அதிக எண்ணிக்கையில இருக்கிறது ரொம்ப அவசியங்க. இவ குடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதோடு மட்டுமில்லாம நம்மளோட ஒட்டுமொத்த நல்ல வாழ்வுக்குமே முக்கியமாகவும் அத்தியாவசியமாகவும் இருக்குது. எனவே நமது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ப்ரோபயாட்டிக் உணவுகளை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கொள்ளணும். நம்ம ப்ரோபயாட்டிக்ஸ் உணவுகள்னா என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோபயாட்டிக்ஸ்னா என்ன? ஒரு ஆச்சரியம் சொல்றேன் கேளுங்களேன். நம்முடைய தேகத்திலையும் குடல் பகுதியிலையும் வாழும் நுண்கிருமிகளின் எண்ணிக்கை நம்ம உடல்ல இருக்க செல்லை விட 10 மடங்கு அதிகமா இருக்குமா. நம்ம உடல்நிலை சரியில்லாதப்போ நம்ம உட்கொள்ற ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்துகள் குடல்ல உள்ள அனைத்து பாக்டீரியாக்களையுமே அழிக்கும். அந்த சூழ்நிலையில நம்ம குடல்ல உள்ள பாக்டீரியாக்களோட இயற்கையான சமநிலை சீர்குலையும் போது மீட்டெடுக்கிறதுக்காக உயிருள்ள நல்ல பாக்டீரியாக்களையே ப்ரோபயாட்டிக் பாக்டீரியான்னு நம்ம அழைக்கிறோம். இப்போ நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும், ப்ரோபயாட்டிக் பாக்டீரியான்றது நல்ல பாக்டீரியா. நம்ம குடல்ல இயற்கையான சமநிலை சீர்குலையும் போது அதை சமநிலைப்படுத்துறதுக்காக உருவாகக்கூடிய பாக்டீரியாவே ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா. ஸோ ப்ரோபயாட்டிக் உணவுகள்னா என்ன? நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் அடங்கிய உணவுகளை தான் நம்ம ப்ரோபயாட்டிக் உணவுகள்னு நம்ம அழைக்கிறோம். சரி, ப்ரோபயாட்டிக் பற்றி பார்க்குறோம், ப்ரோபயாட்டிக் உணவு பற்றி பார்க்குறோம். இப்போ ப்ரீபயாட்டிக்ஸ் சிம்பயாட்டிக்ஸ்லாம் ஏதோ சொல்கிறாங்களே, அது பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? ப்ரீபயாட்டிக்ஸ்னா என்ன? செரிமானம் ஆகாத உணவு மூலப்பொருட்களை கொண்டது தான் ப்ரீபயாட்டிக்ஸ். அதாவது ப்ரோபயாட்டிக்ஸ் பாக்டீரியா, நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு உணவாக அமையும் பொருட்களையே நம்ம ப்ரீபயாட்டிக்ஸ்னு அழைக்கிறோம். இது நோய் எதிர்ப்பு தன்மையெல்லாம் அதிகரித்து கொடுக்கும். இந்த ப்ரீபயாட்டிக்ஸ் எதுலெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்? நார்ச்சத்து உள்ள காய்கறிகள், உதாரணமா வாழைத்தண்டு, பீன்ஸ், வெங்காயம், பூண்டு, பழங்கள், பழங்களான தக்காளி, தர்பூசணி, வாழைப்பழம், தேன், பருப்பு வகைகள், கொண்டைக்கடலை, முழு தானியங்களான பார்லி, ஓட்ஸ், இதுல எல்லாம் அதிகமாக அந்த ப்ரீபயாட்டிக்ஸ் இருக்கு. இந்த தானியங்கள்ல இருக்கக்கூடிய இந்த பீட்டா குளுக்கான்ற நார்ச்சத்து செரிமான மண்டலத்தில் இருக்கிற நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களோட வளர்ச்சியை ஊக்குவிக்குது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம எடுத்துக்கக்கூடிய பாதாம், பிஸ்தா கொட்டைகள் மற்றும் ஆளி விதைகளையும் நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டா இந்த ப்ரீபயாட்டிக்ஸ் வந்து நம்மளுக்கு எளிதில் உணவுல கிடைக்கும். சரி, சிம்பயாட்டிக்ஸ்னா என்ன? சுருக்கமாக நம்ம சொல்லணும்னா சிம்பயாட்டிக்ஸ்ன்றது ப்ரோபயாட்டிக்ஸ் மற்றும் ப்ரீபயாட்டிக்ஸ் இணைக்கக்கூடிய உணவுப் பொருளையே குறிக்கும். அதாவது ப்ரோபயாட்டிக்ஸ்ன்றது உயிருள்ள நுண்ணுயிரிகள், லைவ் மைக்ரோ ஆர்கானிசம் மற்றும் அதனுடைய வளர்ச்சிக்கு தேவையான உணவுப் பொருட்கள் ப்ரீபயாட்டிக்ஸ். இது ரெண்டையும் சேர்த்தது தான் நம்ம சிம்பயாட்டிக்ஸ்னு சொல்றோம். பெரும்பாலும் இது சப்ளிமெண்ட் வடிவில் தான் கிடைக்கும். ஆனால் அதை நம்ம உணவுலையும் நம்ம எடுத்துக்க முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம தயிர் எடுத்துக்கலாம். தயிரில் என்ன இருக்கு? லாக்டோபேசிலஸ்ன்ற நல்ல நுண்ணுயிரி அதில் நிறைய இருக்குது. அது ப்ரோபயாட்டிக் ஃபுட்ஸ்ன்னு சொல்றோம். வெங்காயம் எடுத்துக்கிறோம். வெங்காயம் என்னன்னு சொல்றோம்? அது ப்ரீபயாட்டிக்ஸ்ல வருது. ஸோ தயிர் வெங்காய பச்சடி நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ப்ரோபயாட்டிக்ஸும் கிடைக்குது, ப்ரீபயாட்டிக்ஸும் கிடைக்குது. ஸோ இதை வந்து நம்ம சிம்பயாட்டிக்ஸ்னு சொல்லலாம். இதே போலவே தயிரும் வாழைப்பழமும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது சிம்பயாட்டிக்ஸ் ஃபுட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சரி, ப்ரோபயாட்டிக் ஃபுட்ஸ் எல்லாம் என்னென்னலாம் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ப்ரோபயாட்டிக் ஃபுட்ஸ்னா என்னங்க, அது எதுல எல்லாங்க இருக்கு? நம்ம வழக்கமாக உபயோகப்படுத்துகிற தயிர், மோர், நீராகாரம், லெஸ்ஸி, கேழ்வரகுலேருந்து பண்ணக்கூடிய களி, கூழு, நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய ஊறுகாய், இட்லி, தோசை, அப்புறம் சீஸ் இதுலேயுமே இருக்குது. இது போக வெளிநாடுகளில் kimchi, kombucha, miso, kefir, tempeh இப்படின்னு இதோட லிஸ்ட்டு அதிகமாக நீண்டுக்கிட்டே போகுங்க. உதாரணத்துக்கு ஒரு மோர் எடுத்துக்கலாமே. மோரில் ப்ரோபயாட்டிக்ஸ் நிறையா இருக்குங்க. ப்ரோபயாட்டிக்ஸ்னால் என்னங்க நம்ம பார்த்தோம், லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா, பிஃபிடோபாக்டீரியம், இது மாதிரி நிறையா ப்ரோபயாட்டிக் வகைகள்லாம் இருக்குது. இதில் லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா வந்து அதிகமாக மோரில் இருக்குது. இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா மோரில் இருக்கும்போது நம்ம உதாரணத்துக்கு வயிற்றுப்போக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா மோரை பருக சொல்லி நம்ம சொல்லுவோம். அது நம்மளோட மருத்துவ மரபு. ஸோ மோர் வந்து வயிற்றுப்போக்கின் போது இழந்த நீர் தத்துவத்தை மீட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களோட எண்ணிக்கையும் அதிகரித்து அந்த நிலைமையை சரி செய்யவும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சியையும் தருது. இதை போலதாங்க தோசை மற்றும் இட்லி, இது தென்னிந்தியாவோட முக்கியமான உணவு. அரிசி மற்றும் உளுந்தம்பருப்புகளை அரைச்சி அதை மாவாக்கி புளிக்க வைக்கும் மூலம் தான் நம்மளுக்கு இந்த ப்ரோபயோட்டிக் பாக்டீரியா, நன்மை செய்யும் பாக்டீரியா அதிகமாக உருவாகும். புளிக்க வைக்கிறதுக்கும், அதாவது நொதிக்க வைக்கிறதுக்கும் புளிக்க வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. புளிக்க வைக்கிறதுனா என்னங்க, மாவு இப்போ நீங்கள் இட்லி மாவு ஆட்டுறீங்கன்னா அதை ஒரு 8 மணி நேரம் வச்சிங்கன்னா அது நொதிச்சு போகும். அதுக்கு பேர் ஃபர்மெண்டேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி நொதிக்க வைக்கும்போது நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வளர்ந்துருக்கும். புளிக்க வைக்கிறதுனா என்ன, அதே நொதித்தல் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு 2 நாள் 3 நாள் நம்ம ஊறுகாய் போடுறோம் இல்லையா, 2 நாள் 3 நாள் நம்ம அதை அப்படியே விட்டோம்னா நன்மை செய்த பாக்டீரியா அதிகமாக வளர்ந்துருக்கும். அதுதான் நொதிக்கிறது. ஸோ புளிக்க வைக்கிறதுன்றது 8 மணி நேரம் வச்சிருந்தாலே நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா வளர்ந்துருக்கும். ஸோ இந்த தோசை மற்றும் இட்லியிலையும் ப்ரோபயாட்டிக் மைக்ரோ ஆர்கானிசம் நம்மளுக்கு கிடைக்கும். இது போல ஊறுகாய் எடுத்துக்கோங்களேன். இது ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்றொரு பிரபலமான உணவு. இதை நம்ம நொதிக்க வைக்கிறது மூலம் இந்த ஊறுகாயில ப்ரோபயாட்டிக்ன்ற பாக்டீரியாவோட வளர்ச்சியை அதிகமாக நம்ம கொண்டு வரலாம். இதே போலவே பனீரும் நம்ம சொல்லலாம். பனீர் எப்படி பண்ணுவோம்? பாலை நொதிக்க வச்சு நம்ம தயாரிக்கிறோம். அதில் நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்குன்னு நம்ம தெரியும். இதை நம்ம சாலடாவோ சாண்ட்விச்சாவோ நம்ம செஞ்சு கூட நம்ம சாப்பிட்டு நம்ம குடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். இதை போல நம்ம சீஸ், பாலாடை கட்டி. நம்ம சீஸ்ன்னு சொன்னோம்னா எல்லா சீஸ்லையுமே ப்ரோபயாட்டிக் இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. பதப்படுத்தப்படாத பால்ல இருந்து தயாரிக்கிற மென்மையான பாலாடை கட்டி, அதாவது சாஃப்ட் சீஸ்ன்னு சொல்லக்கூடிய மொசரல்லா, சுவிஸ் சீஸ்ல தாங்க ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா அதிகமாக இருக்கு. நம்ம வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கெஃபீர்ன்ற தயிர் வந்து அதிகமாக பயன்படுத்துறாங்க இந்த ப்ரோபயாட்டிக் ஃபுட்டா. இந்த கெஃபீர்ன்ற தானியத்துல லாக்டிக் அமில பாக்டீரியாவையும் ஈஸ்டையும் சேர்த்து அதை நொதிக்க வச்சாங்கன்னா அது கெஃபீர் தயிர் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இது போல ஒரு 4-5 லிஸ்ட் நான் சொன்னேன் இல்லைங்க, சார்க்ராட், கிம்ச்சி, டெம்போ, மீசோ. சார்க்ராட்ன்றது என்னன்னா புளிக்க வைக்கப்பட்ட முட்டைக்கோசுங்க. அதுல லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா அதிகமாக வளர்ந்துருக்கும். அதான் நன்மை செய்யும் பாக்டீரியா. இதுல அதிக அளவு நம்மளுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்கும். லுட்டீன், ஜாக்சான்டின் அதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம கண்ணோருக்கு நல்ல ஆரோக்கியம் தரக்கூடியது. கிம்ச்சின்றது முள்ளங்கி மற்றும் முட்டைக்கோசு சேர்த்து தயாரிக்கப்பட்ட ஒரு புளித்த உணவுங்க. டெம்போ, மீசோன்றது புளிக்க வைக்கப்பட்ட சோயா பீன்ஸ்லேருந்து தயாரிப்பாங்க. இதுலேயும் லாக்டோபேசிலஸ் கவுண்ட் அதிகமாக இருக்கும். கொம்புச்சான்னு சொல்லி ஒரு பானம் ஒன்று இருக்குது. அது பச்சை தேயிலை இல்லை கருப்பு தேயிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு டீ தான் கொம்புச்சான்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ ப்ரோபயோட்டிக்ஸ் உணவை பற்றி பார்த்தோம். இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் உணவை எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு என்னங்க நன்மை கிடைக்கும் உடலுக்கு? அது முதல்ல என்ன பண்ணும்னா செரிமான ஆரோக்கியத்துக்கு நன்மை தருங்க. இந்த மாதிரி உணவை நம்ம எடுத்துக்கும் போது செரிமான மண்டலத்தில் நல்லா வேலை செஞ்சு அதை நல்லா மேம்படுத்த உதவும். வயிற்றுப்போக்கு, வயிறு உப்பிசம், அசிடிட்டி மற்றும் வயிறு சம்பந்தமான தொற்றுகள்ல இருந்தும் நம்மளை காப்பாற்றும். மலச்சிக்கலையும் இது குணப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட எடையை சீராக வச்சுக்கிறதுக்கும் இது உதவும். யாரெல்லாம் உடல் பருமனாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் இந்த ப்ரோபயோட்டிக் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் உடல் பருமனை ஈஸியாக குறைச்சிடலாம். உடல் பருமன் உள்ளவங்களோட குடல்ல சில நுண்ணுயிர்கள் இருக்கும். அது சாதாரண மக்களோட குடல்ல இருக்க நுண்ணுயிர்கள்ல இருந்து வேறுபட்டு இருக்கும். அவங்களால உணவு வந்து அதிகமாக சாப்பிடுன்ற டெம்டேஷன் ஏற்படும். ஆனால் நீங்கள் ப்ரோபயோட்டிக் ஃபுட்ஸ் எடுத்தீங்கன்னா அதிகமாக சாப்பிடுன்ற ஆசையை அது கட்டுப்படுத்திடுங்க. அது மட்டும் இல்லை, மனசோட ஆரோக்கியத்துக்கும் இந்த ப்ரோபயோட்டிக் ஃபுட்ஸ் வந்து ரொம்ப நல்ல மருந்தாக இருக்கும். குடலோட ஆரோக்கியமும் மனசோட ஆரோக்கியமும் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. மன அழுத்தம், கோபம், மன உளைச்சல், ஞாபக மறதி, இந்த மாதிரி மனநல பிரச்சனைகளுக்கும் சில நரம்பியல் சிகிச்சைகளுக்குமே இந்த ப்ரோபயோட்டிக் ஃபுட்ஸ் வந்து நல்ல பயன் அளிக்குதுன்னு ரிசர்ச் வந்து சொல்லுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது அதிகரிக்கும். ப்ரோபயோட்டிக்ஸ் நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லி பல ஆராய்ச்சிகள் சொல்றாங்க. தொற்று நோயிலிருந்தும் நம்மளை காப்பாற்றிக்கலாம். இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் ஃபுட் வந்து சர்க்கரை பாலில் இருக்கக்கூடிய லாக்டோஸ்ன்ற ஒரு சகிப்புத்தன்மையை சரி செய்யறதுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அதனால லாக்டோஸ் சகிப்புத்தன்மை, அதாவது லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் பீப்புள்னு சொல்லுவாங்க. அவங்களால பால் பொருட்களை எடுத்துக்க முடியாது, அவங்களுக்கு அலர்ஜி வரும். அந்த மாதிரி லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இருக்கிற நபர் கூட இந்த ப்ரோபயோட்டிக் ஃபுட்ஸ் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அதே போல வளர்ச்சிதை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய சிக்கல் தான் நீரிழிவு நோய் மற்றும் இதய நோய்கள் வரும்போது நம்மளுக்கு உடல்ல வீக்கம் வருது. அந்த வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கும் ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து சிறந்த உணவாக இருக்குங்க. இப்போ குடல் ஆரோக்கியத்தை காக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உணவெல்லாம் தவிர்க்கலாம், உணவுல சேர்க்காம இருக்கலாம். பொரித்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்க கூடாது. அதிகம்னு சொல்ல முடியாது, பொரித்த உணவுகளே நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. துரித உணவுகள், பொரித்த உணவுகள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு உப்பிசம், அசிடிட்டிலிருந்து நம்மளை காத்துக்கலாம். அதே மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அறவே தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஒரு சர்க்கரை வியாதி இருக்குன்னா அவங்க ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் சேர்த்த ஸ்வீட்ஸை வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவெல்லாம் அதை அழிச்சிடும். அதே மாதிரி ஆல்கஹால் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நம்ம குடலில் இருக்கக்கூடிய பிஹெச்சோட சமநிலையை பாதிக்கும். அதனால் ஆல்கஹால் சாப்பிடாமல் இருக்கிறதும் நல்லது. ஸோ ப்ரோபயோட்டிக்ஸ் உணவை சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக வாழுங்க.
இதுவரை உடல் ஆரோக்கியத்தில் நல நுண்ணுயிர்களின் பங்கு குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் Dr.P.கீதா அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள். தொடர்ந்து வேளாண் பாடல்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
காய்கறிகள் நமது அன்றாட வாழ்விற்கு மிகவும் முக்கியமானதாகும். இவை நமது ஊட்டச்சத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உணவை சுவையானதாகவும் மாற்றுகின்றது. நமது அன்றாட வாழ்விற்கு தேவையான காய்கறிகளை வீட்டு காய்கறி தோட்டத்தில் நம்மிடம் உள்ள சுத்தமான தண்ணீர், சமையலறை மற்றும் குளியலறை கழிவுநீரை பயன்படுத்தி உற்பத்தி செய்யலாம். இதன் மூலம் உபயோகமில்லாத தண்ணீர் தேங்கி நிற்பதையும் அதனால் ஏற்படும் சுகாதார கேட்டையும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் தடுக்க முடியும். மிக குறைவான இடத்தில் சாகுபடி செய்யப்படுவதால் மிக எளிதான முறையில் நோய் மற்றும் பூச்சி கட்டுப்பாட்டை மேற்கொள்ள முடியும். மேலும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. நோய் மற்றும் பூச்சி தாக்கிய பகுதிகளை செடிகளிலிருந்து அகற்றினால் போதுமானதாகும். இதனால் காய்கறிகளில் ரசாயனங்களின் நச்சுப்படிவதை தவிர்க்க முடியும். வீட்டு தோட்டத்தின் நோக்கம்: ஒரு ஆண்டிற்கு வீட்டு செலவிற்கு தேவைப்படும் காய்கறிகளை தொடர்ச்சியாக உற்பத்தி செய்வதே வீட்டு காய்கறி தோட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அனைத்து அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் மாடிகள் இருப்பது இல்லை. எனவே தொட்டிகளை தாழ்வாரம், ஜன்னல்களில் உள்ள படிக்கட்டுகள், மொட்டை மாடிகளில் வளர்க்கலாம். மாடிப்பகுதியில் தொட்டி போன்ற அமைப்பினை உருவாக்கி அதனுள் மண் கலவையினை நிரப்ப வேண்டும். அவ்வாறு நிரப்பும் போது தண்ணீர் கூரையின் உட்பகுதியில் புகாதவாறு வாட்டர் ப்ரூஃபிங் நீர் தடுப்பான் கொண்டு பாதுகாக்க வேண்டும். மேலும் கொள்கலன்களிலும் செடிகளை வளர்க்கலாம். அவையாவன சிமெண்ட் தொட்டிகள், மண் தொட்டிகள், பிளாஸ்டிக் பீப்பாய்கள், மரத்தாலான பீப்பாய்கள், பெட்டிகள், கிரேட்ஸ், தட்டையான கொள்கலன்கள், பிளாஸ்டிக் பாத்திரங்கள், வாளிகள், தகர டப்பாக்கள், பலவிதமான அளவுகளிலான ட்ரம்கள். பல பருவ பயிர்களை மற்ற பயிர்களில் நிழல் படியாதவாறு, ஊட்டச்சத்திற்கு போட்டி ஏற்படாதவாறு தோட்டத்தின் மூலையில் நட வேண்டும். தோட்டத்தின் நடுவில் உள்ள நடைபாதை மற்றும் ஏனைய நடைபாதையின் அருகிலும் குறுகிய கால பயிர்களான கொத்தமல்லி, புதினா, பொன்னாங்கண்ணி, பாலக்கீரை போன்றவற்றை நட வேண்டும். அரிதாக கிடைக்கக்கூடிய காய்கறி வகைகளான லீக், அஸ்பாரகஸ், சோயா போன்றவை தொட்டிகளில் வளர்த்து பயனடையலாம். கற்றாழை, துளசி, கற்பூரவல்லி போன்ற செடிகளை வீட்டில் வளர்க்கும் போது நமக்கு ஏற்படும் சில நோய் தொற்று மற்றும் கிருமிகளிடமிருந்து பாதுகாக்க இவை மருந்தாக பயன்படுகின்றன. எலுமிச்சை புல் என்பதும் ஒரு மூலிகை செடியாகும். இச்செடியை வீட்டில் வளர்த்து மூட்டு வலி, தசை வலி, வயிற்று வலி போன்றவற்றிற்கு மருந்தாக பயன்படுத்தலாம். அஸ்வகந்தா ஆயுர்வேத மூலிகை செடியாகும். இந்த செடியை அழகுக்காகவும் மருத்துவ குணத்திற்காகவும் வளர்க்கலாம். இந்த அஸ்வகந்தா இலையானது மன அழுத்தம் மற்றும் நரம்பு மண்டல பாதிப்பை குறைக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிரண்டை, தூதுவளை, கோவக்காய் மற்றும் கொடிவகை காய்கறிகள் அனைத்தையும் மாடித் தோட்டத்தில் நடவு செய்யலாம். பெரிய கொள்கலன்களில் கருவேப்பிலை, வாழை, பப்பாளி, நெல்லி, மாதுளை, கொய்யா, அத்தி, எலுமிச்சை, டிராகன் போன்ற பழ மரங்களையும் மாடியில் நடவு செய்து பராமரிக்கலாம்.
மாடித் தோட்டத்தின் மூலம் வீட்டிற்கு தேவையான காய்கறிகளை அவரவர்களே உற்பத்தி செய்து கொள்ள முடியும். அதனால் தற்பொழுது மாடித்தோட்டம் அமைப்பது பெருகி வருகிறது. மாடித்தோட்டம் அமைப்பதிலும் சில அடிப்படையான வழிமுறைகள் உள்ளன. அவற்றை சரியாக பின்பற்றினால் மட்டுமே மாடித்தோட்டம் அமைப்பது மிகவும் எளிதாக இருக்கும். மாடித்தோட்டம் அமைக்க முதலில் சரியான பருவத்தை தேர்வு செய்ய வேண்டும். அதாவது கோடை காலம் முடிந்து ஜூன் ஜூலை மாதங்களுக்கு மேல் தோட்டம் அமைப்பது நல்லது. அடுத்த முக்கிய பகுதி செடிகளை வளர்க்கும் இடத்தை தேர்வு செய்வதாகும். நாம் தேர்வு செய்யும் இடம் குறைந்தது 8 மணி நேரம் சூரிய ஒளி நன்கு படும்படி தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்த இடத்தின் தளத்தை பாலித்தீன் விரிப்பு கொண்டு மூட வேண்டும். விதைக்க வேண்டிய காய்கறிகளை தேர்வு செய்த பின்பு அதற்கான உபகரணங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். விதையை விதைக்க பையை தயார் செய்தவுடன் உடனே விதைப்பு செய்யக்கூடாது. ஒரு வார காலம் ஆறவிட்டுத்தான் விதைப்பு செய்ய வேண்டும். மழைக்காலத்தில் நீர் ஊற்றுவதை தவிர்க்க வேண்டும். வீட்டிலேயே இயற்கை உரங்களை தயாரிக்க முடியும். நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தும் காய்கறிகளின் தோல் கழிவுகளையே சிறந்த உரமாக பயன்படுத்தலாம். வெங்காயம், உருளைக்கிழங்கின் தோல்கள், பயன்படுத்த முடியாத தக்காளி, இலை கழிவுகள், டீத்தூள், முட்டை ஓடுகள் போன்றவற்றை மண் தொட்டிகளில் நிரப்பி உரமாக்கலாம். கழிவு மிகவும் ஈரமாக இருந்தால் கொஞ்சம் மண்ணை போடலாம். இக்கழிவு நல்ல வெயிலில் படும்படி இருக்க வேண்டும். தொட்டிகள் நிறைந்த பிறகு 20 முதல் 30 நாட்கள் அப்படியே விட வேண்டும். அவ்வப்போது காற்று போவதற்காக கிளறி விட வேண்டும். 30 நாட்களுக்கு பிறகு இத்தொட்டிகளில் உள்ள உரத்தை தோட்டத்தில் இட்டுவிட்டு மீண்டும் புதிய கழிவுகளை போடத் தொடங்கலாம். இந்த உரங்களை வீட்டு தோட்டங்களுக்கு மட்டுமல்லாது வயல்வெளிகளில் பயிரிடப்படும் அனைத்து வகை பயிர்களுக்கும் இயற்கை உரமாக பயன்படுத்தலாம். தக்காளி, வெண்டை, பச்சை மிளகாய் போன்ற காய்கறி செடிகளுக்கு டீ தூள், முட்டை ஓடு, மக்கிய காய்கறி கழிவுகளை உரமாக போடலாம். இவை இயற்கை உரமாக அமைவதால் காய்கள் சுவையுடன் இருக்கும். மேலும் அதிக எண்ணிக்கையில் காய்கள் காய்க்கும். முன்னெச்சரிக்கையாக மூலிகை பூச்சி விரட்டி தெளிப்பதன் மூலம் பூச்சிகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். அவரை கொடிகள் பூக்காமல் இருந்தால் நுனி கிளைகளை கிள்ளி விடுவதன் மூலம் மீண்டும் பூக்கள் பூத்து காய்க்கத் தொடங்கும். காய்கறி கழிவுகளை வீணாக குப்பையில் கொட்டாமல் செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தினால் செடிகள் நன்கு வளரும். வீட்டு தோட்டத்தில் உள்ள செடிகளை பூச்சிகள் தாக்கினால் அவற்றிற்கு நீருடன் பெருங்காயத்தை சேர்த்து தெளிக்க வேண்டும். வேப்பமர இலைகளை நீரில் ஊற வைத்து வெயிலில் வைக்க வேண்டும். நீரின் நிறம் நன்றாக மாறியதும் நீரை குளிர்வித்து செடிகளுக்கு ஊற்றலாம். வீட்டு தோட்டத்தில் உள்ள செடிகளை பூச்சிகள் தாக்கினால் வெள்ளை பூண்டை அரைத்து அதனுடன் வேப்பெண்ணெயை கலந்து தெளிக்க வேண்டும். வைரஸ் நோய்கள் தாக்கப்பட்ட செடிகளை பிடுங்கி அழித்துவிட வேண்டும். வீட்டு தோட்டச் செடிகளில் காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்த சீத்தாப்பழ விதை, வேம்பு விதை ஆகியவற்றை இடித்து தண்ணீரில் 2 நாட்கள் ஊற வைத்து அவற்றுடன் காதி சோப்பு சிறிதளவு கலந்து செடிகளின் மீது தெளிக்க வேண்டும். விதைத்தல் மற்றும் நடவு செய்தல். நேரடி விதைப்பு பயிர்களான வெண்டை, கொத்தவரை மற்றும் தட்டை பயிறு போன்றவற்றை பாரின் ஒரு புறத்தில் 30 சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். முழு செடியாக அறுவடை செய்யப்படும் தண்டுக்கீரை, சிறுகீரை ஆகியவற்றின் ஒரு பகுதி விதைக்கு 20 பகுதி மணல் என்ற விகிதத்தில் கலந்து கை விதைப்பு செய்ய வேண்டும். சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி போன்றவற்றை பாரின் ஓரத்தில் நட வேண்டும். நடவு செய்யும் பயிர்களான தக்காளி, கத்திரி, மிளகாய் போன்றவற்றை நாற்றங்கால் படுக்கைகளில் அல்லது தொட்டிகளில் ஒரு மாதத்திற்கு முன்பே விதைக்க வேண்டும். விதைப்பு முடிந்து மண்ணை மூடியவுடன் எறும்பு வருவதை தடுக்க 250 கிராம் வேப்பம் புண்ணாக்கை தூவ வேண்டும். விதைத்து 30 நாட்கள் கழித்து தக்காளியையும் 40 முதல் 45 நாட்கள் கழித்து கத்திரி, மிளகாய், சின்ன வெங்காயம் ஆகியவற்றையும் நாற்றங்காலிலிருந்து எடுத்து நடவு செய்ய வேண்டும். தக்காளி, கத்திரி, மிளகாய் ஆகியவற்றிற்கு 3 முதல் 4.5 சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் பாரின் ஒரு பக்கத்திலும், சின்ன வெங்காயத்திற்கு 10 சென்டிமீட்டர் இடைவெளியில் பாரின் இரு பக்கமும் நட வேண்டும். மாடியில் செடிகளின் அளவிற்கு தகுந்தவாறு பல்வேறு அளவு கொள்கலன்களின் மண், தொழு உரம், மணல், தேங்காய் நார்க்கழிவு ஆகியவற்றை கலந்து வளர் ஊடகம் நடவு செய்யலாம். எருவிடுதல். இயற்கை உரங்களான மண்புழு உரம், மக்கிய தொழு உரம், தென்னை நார்க்கழிவு, இலை மக்கு போன்றவற்றை 2க்கு 1 என்ற அளவில் மண்ணோடு கலக்கி பயன்படுத்த வேண்டும். மேலும் உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா ஆகியவற்றை தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். இது செடிகளுக்கு தேவையான தழை மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை அளிக்கும். நன்மை செய்யும் நுண்ணுயிர்களான ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலஸ் ஆகியவற்றை பயன்படுத்தி பயிரை தாக்கும் நோய்களை கட்டுப்படுத்தலாம். மேலும் ஜீவாமிர்தத்தை 15 நாட்களுக்கு ஒரு முறை நீருடன் கலந்து செடிகளுக்கு அளிக்கலாம். நீர்ப்பாசனம். நடவு செய்தவுடன் முதல் தண்ணீரும் நட்ட மூன்றாம் நாள் மறு தண்ணீரும் கொடுக்க வேண்டும். நாற்றுகளுக்கு இளம் பருவங்களின் 2 நாட்களுக்கு ஒரு முறையும் பின்பருவங்களில் 4 நாட்களுக்கு ஒரு முறையும் நீரளிக்க வேண்டும். பஞ்சகவ்யா 3%, இலை கரைசல் 5%, வேப்ப எண்ணெய் 3%, வேப்பங்கொட்டை சாறு 5% ஆகியவற்றை கலந்து தெளிப்பது என்பது இயற்கையான பூச்சி விரட்டியாகும். இவற்றில் ஏதாவது ஒன்றினை 15 நாட்களுக்கு ஒருமுறை பூச்சிகள் தென்பட்டாலும் படாவிட்டாலும் வருமுன் காக்கும் செயலாக அனைத்து செடிகளின் மீதும் இலை வழி தெளிப்பாக பயன்படுத்த வேண்டும். ஆங்காங்கே தட்டை பயிரை விதைப்பதன் மூலம் நன்மை செய்யும் பூச்சிகளை கவர்ந்து மற்ற பயிர்களை காக்கலாம். முட்டைக்கோஸ் மற்றும் காலிஃபிளவர் செடிகள் வளர்க்கும் போது கடுகு செடிகள் ஒன்றிரண்டினை நடவு செய்து வைரமுதுகு பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அதேபோல ஆமணக்கு செடிகள் 2 நடவு செய்வதன் மூலம் புரோட்டீனியா புழுக்களை கட்டுப்படுத்தலாம். மாடி தோட்டங்களில் மீன் அமினோ அமிலம் 2%, முட்டை அமினோ அமிலம் ஹியூமிக் அமிலம் 1% ஆகிய வளர்ச்சி ஊக்கிகளை பூக்கும் பருவம் மற்றும் காய்க்கும் பருவங்களில் இலை வழி தெளிப்பாய் பயன்படுத்தி பலவித ஊட்டச்சத்துக்களை அளித்து நல்ல விளைச்சல் பெறலாம். அறுவடை செய்தல். காய்கறிகள் நன்கு முதிர்ந்த பிறகு அறுவடை செய்யும் போது அதில் சத்துக்கள் நிறைந்தும் நல்ல வாசனை சுவை மிகுந்தும் இருக்கும். கீரை வகைகளை இளநிலையில் இருக்கும் போது அடிக்கடி கிள்ளி எடுத்து அறுவடை செய்யலாம். கிழங்கு வகைகளை ஓரளவு இளநிலையில் உள்ள போதே அறுவடை செய்ய வேண்டும். இல்லையேல் நார்த்தன்மையுடையதாக மாறிவிடும். தக்காளியை பழுத்த பிறகும் கத்திரி வெண்டையை ஓரளவு முதிர்ந்த பிறகும் இளநிலையாக இருக்கும் போதே அறுவடை செய்ய வேண்டும். பயன்கள். மாடித்தோட்டம் தற்போது நிலவி வரும் இயந்திர வகையான வாழ்க்கை முறை மற்றும் அலுவலக வேலைகளினால் உடற்பயிற்சி என்பது இயலாததாகிவிட்டது. அதனால் பல ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்படுகின்றன. தோட்டம் அமைக்கும் முறை பலதரப்பட்ட வீடுகள், அடுக்குமாடி கட்டடங்கள் மற்றும் பல அறைகள் கொண்ட விடுதிகளில் வசிப்பவர்களுக்கு பயனுள்ள பொழுதுபோக்கு அம்சமாக அமைகிறது. கூட்டாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து இத்தோட்ட வேலைகள் செய்யும் போது வீட்டில் உள்ளவர்கள் நட்புடன் கலகலப்பாக பேசவும் பொருளாதார நிலையை மேம்படுத்தவும் சிறந்த உடற்பயிற்சியாகவும் அமைகிறது. இம்முறையின் மூலம் கிடைக்கும் உடற்பயிற்சியினால் மனம் புத்துணர்ச்சி பெற்று அலுவலக அலுப்பு மறந்துவிட ஏதுவாகிறது. நடப்பு காலங்களில் பழமையான கூட்டு குடும்ப முறை மறைந்து வேலை மற்றும் பணத்தேவையின் காரணமாக தனிக்குடித்தன முறை நிலவி வருகிறது. இதனால் முதியோர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இத்தகைய சூழலில் வீடுகளில் தோட்டம் வளர்க்கும் முதியோர்கள் தங்களின் தனிமையை நீக்கி வீட்டிற்கு தேவையான காய்கறிகளை உற்பத்தி செய்வதுடன் அதனை விற்பனை செய்வதன் மூலம் தங்கள் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்கின்றனர். இத்தோட்ட முறையானது உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மனதளவில் நிறைவு தருவதாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மருதாணி, இவங்க சொன்ன விவரங்களெல்லாம் கேட்டா இவ்ளோ விஷயம் இருக்கான்னு இப்பதான் தெரியுது. உணவுப் பொருட்களை நாம எப்படி கையாளணும், அதுல உள்ள தன்மைகள் என்னென்ன இருக்குன்னு தெளிவா சொன்னாங்கல்ல.
ஆமா பொன்னி, நமக்கு தெரியாத பல விஷயங்களை நமக்கு புரியும்படி ரொம்ப அழகா எடுத்து சொன்னாங்க. இனி இவங்க சொன்ன வழிமுறைகளை நாம முழுமையா கடைபிடிக்கணும்.
அப்ப மருதாணி, நாமளும் சுயதொழில் தொடங்க என்னென்ன பொருட்கள் தேவையோ அதை உடனடியா வாங்க ஆரம்பிச்சிடணும். நம்ம வீட்லயும் இந்த முறைகளை ஒண்ணு விடாம நாம செயல்படுத்தணும்.
ஆமா பொன்னி, உடல் ஆரோக்கியங்கிறது ஒவ்வொருத்தர் வீட்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. சத்தான உணவே ஒரு திடமான மனிதரை உருவாக்கும். உடல் உறுதி இருந்தால்தான் செயல்கள் தெளிவா இருக்கும்.
ரொம்ப சரியா சொன்ன மருதாணி. இனி நம்ம எல்லாரும் நம்ம ஆரோக்கியத்து மேல தனி கவனம் செலுத்தணும்.
நிச்சயமா. அப்ப நாம கிளம்பலாம் வாப்புள்ள.
இந்த விஷயத்த வீட்ல இருக்கிற மத்தவங்க கிட்டயும் போய் எடுத்து சொல்லணும்.
அதுவும் சரிதான். இன்னைக்கு நம்ம வீட்ல எதை பேசுறோமோ இல்லையோ, நம்ம சுயதொழில் திட்டத்தை பத்தி எடுத்து சொல்லி நமக்கும் அவங்க உறுதுணையா இருக்கும்படி செய்யணும். வா போவோம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.